Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம், Revelation chapter 2 verse 4. ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. எனக்கு பிரியமானவர்களே, நிறைய விஷயங்களில் நாம் குறையுள்ளவர்களாக தான் இருக்கிறோம். ஆனால் அந்த குறை நம்மை சரிப்படுத்தும். எப்போ தெரியுங்களா? ஒரு ஊழியக்கார, ஒரு தீர்க்கதரிசி வந்து நம்மளை சொல்லணுன்றதெல்லாம் கிடையாது. இந்த பைபிளை வாசிக்கும் போதே, ஏன்னா முதல் அதிகாரத்தில் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் அதன்படி எழுதுகிறவர்களை கை கொள்ளுகளும் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனம்தான் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை கொண்டு வரும். வசனத்தை கேட்கும்போது சிலர் மனமாறுதல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வசனத்தை கேட்க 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 அவங்களுடைய சிந்தனைகள் மாறும், எண்ணங்கள் மாறும், ஏக்கங்கள் மாறும், பரிசுத்தம் உண்டாகும். நல்ல ஒரு மாற்றத்தை கர்த்தர் தருகிறத பார்க்க முடியும். உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் அவங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு பிரியமானவர்களே, நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டுன்னு சொல்கிறார். நிறைய விஷயங்கள் நம்ம குறைவுள்ளா இருக்கிறோம். உங்கள் பலவீனத்தை குறித்து எதையும் சொல்ல மாட்டார் கர்த்தர். நீ இப்படி இருக்கிற அப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டார். ஆனால் நம்ம ஆதியில் எப்படி அன்பாக இருந்தோம், அந்த அன்பை எப்படி வச்சுருக்கிறோம், ரொம்ப கவனமாக பாருங்கள். அந்த அன்பில் நிலைச்சிருங்க. அந்த அன்பில் மிகப்பெரிய நன்மை இருக்குங்க, மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருக்குது. அந்த அன்பை விட்டுடாதீங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. நிறைய நேரங்கள் நம்ம இயேசப்பா மேலே அவ்வளோ பாசமாக இருந்தோம். எதை செய்தாலும் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். எதையுமே எங்களுக்கு தெரியாது. கண்களெல்லாம், உலக கண்கள்லாம் மறைக்கப்பட்டிருந்துச்சு. இயேசு மட்டும்தான், இயேசு அப்படி அன்பு மட்டும்தான். அது அப்படியே கண்டினியூ ஆகிடுச்சு. பல விதத்தில் நாங்கள் உபத்திரப்பட்டோம். இன்னைக்கு சாப்பிட்ருப்போம், அடுத்தது என்னைக்கு சாப்பிடுவோன்னு தெரியாது. ஊழியத்தின் ஆரம்ப நாட்கள் அப்படி தான் இருந்தோம். இன்றைக்கி சாப்பிட்டாச்சு, அடுத்தது மதியம் சாப்பிடுவோன்றது இப்போ நம்பிக்கை இப்போ இருக்குது. அப்போ அப்படி கிடையாது. அதனால் வசனம் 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 வசனம், அந்த அன்பு அது வளர வளர அவனுடைய கிருபை பெருக பெருக ஒவ்வொரு ஆசுதமும் எங்களுக்கு வர ஆரம்பித்தது. ஆனால் ஆண்டவரை நேசிக்கிறதுல குறைவுபடலை. அவருக்குரியதை அவர்தான், அவருக்காகவும் கிடையாது, அவருக்காகவும் வாழணும்னு அவசியம் கிடையாது, அவர் மட்டும்தான் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை எங்கள் ஹார்ட்டில் விதைக்கப்பட்டாச்சு. அவர் என்னை கொன்று போட்டால் அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன்னு சொல்லி பக்தன் சொல்வது போல் எங்களுடைய வாழ்க்கையை இயேசு அப்படி அன்புக்குள்ளே நிறைவாக கொண்டு வந்துட்டோம். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக நான் சொல்கிறேன்.
உங்களுடைய லைஃப்பில் ஆதி அன்பு எதை விட்டுட்டீங்க? எப்போ பார்த்தாலும் ஜெபம் பண்ணிட்டே இருந்தீங்க, எதை செய்தாலும் ஒரு ஜெபத்தில் ஓடிக்கிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி இருக்கா இல்லையா? அதை டெஸ்ட் பண்ணி கரெக்ஷன் பண்ணிக்கோங்க, போதும். நல்லா பைபிள் படிச்சுட்டு இருந்தீங்க, இன்றைக்கி பைபிள் படிக்கிறீங்களா இல்லையா? ஃபார்மாலிட்டி பார்க்குறீங்களா? அதில் கரெக்ஷன் பண்ணுங்க, போதும். எப்போதும் அந்நிய பாஷை பேசிகிட்டே இருந்தீங்க. யார் வந்தாலும், எந்த உறவுகள் வந்தாலும், எந்த சொந்தக்காரர்கள் வந்தாலும், எந்த நண்பர்கள் வந்தாலும், யார் வந்தாலும் நீங்களும் ஆண்டவரும் உள்ள நெருக்கம் மாறந்தே கிடையாது. இன்றைக்கி மாறிடுச்சா? கொஞ்சம் உங்களை நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க, போதும். அவ்வளோ சிம்பிளான விஷயந்தான். இதுக்கு நீங்கள் முட்டி மோதணும்னு அவசியம் கிடையாது. சிம்பிளான விஷயம். எதில் தவற விட்டுட்டோன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? நல்லா பாடுனீங்கல்ல, அழகாக பாடுனீங்க. நீங்கள் பாடுனது அந்தளவுக்கு ஒரு அழகான ஒரு ராகமாக இல்லாமல் இருந்தாலும் ஒரு சந்தோஷம் இருந்துச்சு இல்லை? இன்றைக்கி உங்களால் பாட முடியல. சிம்பிளான விஷயந்தான். நீங்கள் பாடுங்களேன், பாடு ஓடுங்க. நீங்கள் பாடி பாருங்கள், பாடு ஓடும். சின்ன விஷயந்தான். அப்பப்போ ஊழியத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க. ஊழியத்துக்கு அப்பப்போ போயிட்டு வந்த நீங்கள் இன்றைக்கி வேலை பிஸின்னு சொல்லிட்டு போகாமல் இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்கள்கிட்ட குறைய கண்டுபிடிச்சிட்டா எங்கே போனாலும் உங்களால் நிறைவாக வாழ முடியாது. மறுபடியுமா அந்த சின்ன சின்ன ஊழியத்துக்கு நீங்கள் போங்க. அன்றைக்கி உங்கள்கிட்ட இருந்ததெல்லாம் கர்த்தருக்கு கொடுத்தீங்க. அது 1 ரூபாவோ 2 ரூபாவோ 5 ரூபாவோ 10 ரூபாவோ உங்கள்கிட்ட இருந்தது கர்த்தருக்காக கொடுத்துட்டு இருந்தீங்க. இன்னைக்கு நிறைவாக இருக்குது, ஆண்டவருக்கு கொடுக்குறீங்களா? இல்லை இல்லை, அதில் குறை இருக்கும். அதில் குறைன்னு வந்தாலே அதில் ஒரு பெரிய பிரச்சனை தானே. உங்களை மாற்றிக்கோங்களேன். ஆண்டவர் விரும்புகிற பிள்ளையாக மாறி அதில் நீங்கள் செயல்படுங்க. அன்னைக்கு ஆண்டோடைய அன்பை ருசி பார்த்த டைமிங்கில் யார் மேலே கசப்பு வைக்கல, வெறுப்பு வைக்கல. ஆனால் இன்றைக்கி யார் சின்ன தப்பு பண்ணாலும் ஒரு கசப்பு வெறுப்பு வந்துடுது இல்லை, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டுருக்கீங்க. உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க. அன்றைக்கி நீங்கள் பாடும்போது ஸ்பீக்கரை முழுகின மாதிரி இருந்துச்சு இல்லையா? இன்றைக்கி பாட அனுபவிக்கிறீங்க. கொஞ்சம் உங்களை மாற்றிக்கோங்க. கையில் ஒரு ரூபாவும் இல்லாத நாட்களில் கடனே இல்லை. ஆனால் நிறைவாக வரும்போது இன்றைக்கி கடனாக இருக்கிறீங்களா? எங்கேயோ தவறு பண்ணிட்டீங்க. உங்களை மாற்றிக்கோங்க. அன்றைக்கெல்லாம் ஊழியக்காரர்களை கண்டா பிடிச்சிச்சு, விசுவாசிகளை கண்டா பிடிச்சது. இன்னைக்கு கசப்பு வந்துருச்சா? அவங்க பண்ணத்தெல்லாம் பிடிக்கலையா? ஒரு வெறுப்பாயிடுச்சா? எங்கே நீங்கள் உங்களை மாற்றிக்கணும். எனக்கு பிரியமானவர்களே, ஆதியில் கொண்டு அன்பை விட்டாய் என்று ஒரு பிள்ளை எனக்கு குறை உண்டுன்னு கர்த்தர் சொல்கிறார். ஏன்? நம்மளை மாற்றிக்கொள்வதற்காக தான். அவர் நம்மள்கிட்ட வாசம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய இருதயம் அவர் விரும்புகிறபடி இருக்கணும் இல்லையா? நம்முடைய சிந்தனைகள் அவர் விரும்புகிறபடி இருக்கணும் இல்லையா? நம்முடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் அவர் விரும்புகிறபடி இருக்கணும் இல்லையா? அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஒரு மாற்றம் உண்டாகட்டும்.
நீ ஆதியில் கொண்ட அன்பை விட்டாய் என்று ஒரு பிள்ளை எனக்கு குறை உண்டுன்னு சொல்லியிருக்கீங்களே. அநேக விஷயங்கள் நாங்கள் குறைவுள்ளவர்களாக இருந்திருக்கிறோம்ப்பா. பேசுறதுல குறைவு இருந்திருக்கு, சிந்திக்கிறதுல குறைவு இருந்திருக்கு. இந்த அடிமையெல்லாம் பல விதத்தில் ஒரு வெறுப்புள்ளவனாக, கசப்புள்ளவனாக, காயப்படுத்துவனாக வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் என்னை தெரிந்து கொண்டு உங்கள் அன்பை கொடுத்து, பாசத்தை கொடுத்து, நேசத்தை கொடுத்து, அந்த பாசம் நேசம் அன்பெல்லாம் என் இருதயத்தை கடந்து வந்து, என் கண்கள் கரங்களில் கடந்து வந்து வாழ்க்கையை மாற்றினது. அநேகருக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து உங்கள் அன்பு பிரசனத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கிருபையால் நிரப்பி ஆசீர்வதியும், பெரிய காஞ்சியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.